அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வ குல்ல முஹதசத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, பில்லி சூனியம் பித்தலாட்டம் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை, ஈமானின் அடிப்படையான சில விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் பரவலாக தவறான நிறைய நம்பிக்கைகளை கொண்டிருக்கிறார்கள். இந்த சமுதாயம் எதை நம்ப வேண்டுமோ அந்த நம்பிக்கை முழுமையாக உள்ளத்தில் இல்லாமலும், எதை நம்பக்கூடாதோ அந்த நம்பிக்கையை முழுமையாக உள்ளத்திலும் பதித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம்.
ஈமான் என்றாலே ஆமன்து பில்லா, அல்லாஹுவை ஈமான் கொள்ளுதல். அல்லாஹ் அந்த சமுதாயம் முழுமையான முறையில ஈமான் கொண்டிருக்குதா? அல்லாஹுவை அறிய வேண்டிய முறையில அவனுடைய பண்புகளை அறிந்திருக்கிறோமா என்றால் இல்லை. அதேமாரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்வது ஈமானில் ஒரு பகுதி. அதை நம்ம சரியான முறையில விளங்கி வச்சிருக்கிறோமா? அல்லது ஈமானின் அடிப்படையாக வரக்கூடிய ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி ஹைரும் வ சர்ரும் மினல்லாஹி தஆலா, இந்த ஆறு விஷயங்களும் இன்னும் மறைவானவற்றை எல்லாம் நம்ப வேண்டும் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்றான அந்த விஷயங்களை எல்லாம் நம் சமுதாயம் சரியான முறையில் நம்பவில்லை. ஆனால் எந்த ஒரு நம்பிக்கையை நம்மினால் ஈமான் பரிவே பறிபோகி விடுமோ, இஸ்லாத்தை விட்டு நாம் வெளியேறி விடுவோமோ, அந்த நம்ம மக்கள் சரியான முறையில் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இறந்து போனவர்கள் செவியேற்க மாட்டார்கள், அவர்களுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, அவர்கள் பார்க்கவும் முடியாது, மரணம் என்றால் ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிந்தது என்பதுதான் அர்த்தம் என்று உலகம் நம்பினாலும் மார்க்கம் சொன்னாலும் நம்ம சமுதாயத்தில் பெரும்பகுதியினர் அவர்களுக்கு ஆற்றல் இருக்கிறது. அது சாதாரண மனிதர்களாக இருந்தால் இல்லை, அவர்கள் அவுலியாக்களாக இருந்தால், மகான்களாக இருந்தால், இன்னும் அந்தஸ்துல கூட கூட சஹீதுகளாக இருந்தால் இன்னும் கூட கூட அவர்களுக்கு எல்லா பவரும் வந்து விடுகிறது, இறந்ததுக்கு அப்புறம் பவர் வருகிறது என்ற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இந்த நம்பிக்கை இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை இல்லை. இறந்து போயிட்டா முடிஞ்சு போச்சு என்பது உலகமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். இதா மாத்தல் இன்சானு இன் கத்தக அன்ஹு அமலுஹு, ஒரு மனிதன் மரணித்து விடுவானையானால் அவனுடைய அனைத்து செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டு விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். ஆனால் இதற்கு மாற்றமான ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ்ஜில மூட நம்பிக்கைகள் அனைத்தையும் என்னுடைய கால் பாதங்களுக்கு கீழ் போட்டு புதைக்கிறேன் என்று சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழி வந்த நாம மூட நம்பிக்கையிலே ஊறி போயிருக்கிறோம், அதிலேயே திளைத்து போயிருக்கிறோம். பேய் பிசாசு என்ற பேரிலே ஒரு நம்பிக்கை, இந்த மாதிரி மற்ற மற்றவர்கள் நம்பக்கூடிய முனி கொள்ளிவாய் பிசாசு அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒரு நம்பிக்கை, செய்வினை சூனியம் பில்லி ஏவல், இப்படி எல்லாத்திலையும் எனது தவறான நம்பிக்கைகளை நாம் செலுத்தி கொண்டு இஸ்லாத்தை விட்டு ஈமானை விட்டு வெளியேறக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பேய் பிசாசு என்ற நம்பிக்கை இஸ்லாத்துல உள்ள நம்பிக்கையா? இஸ்லாத்திற்கு அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? ஒரு மனிதன் மரணித்து விடுவானையானால் அவனுடைய அடுத்த கட்ட நிகழ்வுகள் என்ன? இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் உலக மக்கள் அனைவருக்கும் தானே, முஸ்லிம்களுக்கு மட்டும் உரியது இல்லை தானே. மரணித்து விட்டால் கொண்டு போய் அடக்கப்பட்டாலோ புதைக்கப்பட்டாலோ எரிக்கப்பட்டாலோ ஒண்ணுமில்லாமல் கடல்ல தூ தூவப்பட்டாலோ கபருடைய வேதனை இருக்கா இல்லையா? முன்கர் நக்கீர் என்ற வானவர் வருவாரா வரமாட்டாரா? மண் ரப்புக்க என்று கேட்பாரா கேட்க மாட்டாரா? மண் நபியுக்க என்று கேட்பாரா மாட்டாரா? கேட்பார் என்றால் அதற்கப்புறம் அவருடைய நிலைமை என்ன? கெட்டவராக இருந்தால் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் வேதனை செய்யப்படுகிறார்கள், நல்லவராக இருந்தால் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் நிம்மதியாக புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது. இதைத்தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதைத்தானே அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான்.
எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அவர்களுக்கும் இடையிலே கண்ணுக்கு தெரியாத வலுவான ஒரு திரை இருக்கிறது. மின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அவர்களுக்கு மத்தியில திரை இருக்கிறது, வலுவான ஒரு திரை இருக்கிறது. இங்கிருந்து எவரும் அங்க போக முடியாது, அங்கிருந்து யாரும் இங்க வர முடியாத அளவுக்கு கடுமையான திரை என்று அல்லாஹ் சொல்றானே, இந்த பர்சக வாழ்க்கையை பத்தி தானே, இந்த கபருடைய வாழ்க்கையை பத்தி தானே. ஆனா இறந்து போனதுக்கு அப்புறம் ஒருத்தன் வருவான், மேலாடுறான், பேய் பிடிச்சிருக்குது, பிசாசு வந்திருக்குது அப்படி என்று நம்பக்கூடிய நம்பிக்கை இஸ்லாத்தின் நம்பிக்கையா? ஆனா நம்ம மக்கள், அதிகமான மக்கள் நம்புறாங்க. இப்படி நம்பினா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் பலவீனமானது, வானவர்களுடைய பிடி பலவீனமானது. உயிரை இறைவன் கைப்பற்ற சொல்லி ஆர்டர் போடுறான். ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய ம-, ம-, மலக்குமார்கள் மலக்குல் மௌத் என்ற பேர்ல கைப்பற்றுகிறார்கள். கைப்பற்றி பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இறைவனுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அந்த உயிர் உலகத்தை சுத்தி கொண்டிருக்கிறது, அடுத்தவன் மேல ஏறி பாஞ்சு கொண்டிருக்கிறது, அவன் மேல வந்து ஊசலாடுது என்று நம்பக்கூடிய நம்பிக்கை என்பது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையா? கிடையாது. அது மாதிரி ஒரு மனிதன் என்பவன் எப்போதுமே மனிதன் தான். எந்த விதத்திலையும் அவனுக்கு மனித சக்திக்கு மீறி வராது. முன்ன பின்ன இருக்கலாம். முன்ன பின்னண்டா என்ன? ஒருத்தன் நூறு கிலோ எடையை தூக்குனாண்டா ஒருத்தன் இருநூறு கிலோ தூக்குவான், ஒருத்தன் ஐம்பது கிலோ சேர்த்து இருநூத்தி ஐம்பது கிலோ தூக்குவான், ஒருத்தன் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ எடையை தூக்க முடியுமா? மலையை தூக்க முடியுமா? முடியாது. இப்படி நம்பக்கூடாது. மனித சக்தி என்பது அதற்கு அல்லாஹ் வழங்கிய ஆற்றல் என்பது அதுதான் அதனுடைய ஆற்றல். அதை தாண்டி எக்ஸ்ட்ரா பவர் அல்லாஹ் யாருக்கும் கொடுக்க மாட்டான். அல்லாஹ் தன்னுடைய அதிகாரத்துல வந்து க-, எந்த ஒரு பங்கையும் யாருக்கும் கொடுக்க மாட்டான். இதை முதல் அடிப்படையாக பேசிக்காக நம்ப வேண்டும். அப்படி ஒரு பவர் ஆற்றல் ஒருத்தனுக்கு இருக்கிறதாக நம்புவது வந்து இணை வைப்பது என்பது. அப்ப இந்த ஒரு காரியம், அந்த பில்லி செய்வினை சூனியம் என்ற பெயரை நம்ம சமுதாயம் நம்புதா இல்லையா? இதனால நம்ம சமுதாயத்தில் எத்தனை குடும்பங்கள் நாசமா போயிருக்கிறது, எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்கிறது, எத்தனை குடும்பத்துக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேருடைய நம்பிக்கை தவறான நம்பிக்கையா இருக்கிறது. இதற்கு சான்றாக குர்ஆனையும் இழுக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்களா இல்லையா? ஹதீஸை இழுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? எப்படி சமாதி வழிபாட்டை ஆதரிப்பதற்காக ஹதீஸ்களை இழுக்கிறார்களோ, குர்ஆன் வசனத்தை கொண்டு வரார்களோ, அது மாதிரி இந்த செய்வினை சூனியம் பில்லி ஏவல் போன்ற காரியங்களுக்கும் குர்ஆனை துணைக்கு அழைக்கிறார்கள். ஆனா அவர்களுக்கு ஆதாரம் இருக்குமா? அசத்தியத்திற்கு என்றைக்காவது அல்லாஹ் ஆதாரத்தை விட்டு வைத்திருக்கிறானா என்றால் ஒரு காலத்திலும் வைக்க மாட்டான். அசத்தியத்திற்கு என்று ஒரு ஆதாரமும் இருக்காது. அவர்கள் சொல்லும் பொழுது வார்த்தை ஜாலங்களை வேண்டால் தெரியலாமே ஒழிய நம்ம உள்ள பார்த்தோமையானால் அசத்தியத்திற்கு எந்த ஆதாரமும் இருக்காது. தர்கா வழிபாட்டை ஆதரிப்பதற்கு அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்கள் ஆதாரமா? பேய் பிசாசை ஆதரிப்பதற்காக எடுத்து வைக்கக்கூடிய ஜின் சைத்தான்கிற பேரில் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் ஆதாரமா? அதே மாதிரி தான் செய்வினை சூனியம் பில்லி ஏவலுக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரமும் ஆதாரம் கிடையாது, சேதாரம் தான். அப்ப ஒரு மனிதனை முதல்ல மனிதனாக நம்ப மறுத்துவிட்டு எங்கேயே இருந்து ஒருத்தன் ஒருத்தனை முடக்கி விடுவான், ஒருத்தனை இழப்பை ஏற்படுத்தி விடுவான், ஒருத்தனுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவான், ஒருத்தனுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவான், குடும்பத்தை ரெண்டாக்கிடுவான், கணவன் மனைவியை பிரிச்சிருவான் என்று நம்பக்கூடிய நம்பிக்கை என்பது இது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையா?
இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்திருக்கிறார்களா? அல்லாஹ் இந்த மாதிரியாக சொல்லி மனிதனுக்கு அப்படி ஒரு சக்தியை நம்ம கொடுத்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா என்றால் கிடையவே. மனிதனுக்கு அப்படியான ஒரு சக்தியே கிடையாது. எங்கேயே இருந்து கொண்டு ஒருத்தனை ஏதாவது முடக்க முடியுமா? அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்த முடியுமா? அவனுக்கு ஏதாவது கேடு விளைவிக்க முடியுமா என்றால் முடியாது. ஒரு சின்ன அற்பமாக கோப தாபத்தில் எல்லாரும் பேசுற மாதிரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசின ஒரு வார்த்தையை அல்லாஹ் கண்டிக்கிறான். உஹது போர்க்களத்துல கடவாய்ப்பற்கள் வெட்டப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூர்ச்சையாகி கீழே உழுகக்கூடிய நேரத்தில் சொல்றார்கள், இந்த நபியின் மூஞ்சியில இரத்த சாயத்தை பூசிவிட்டீர்களே, நீங்கள் எப்படி வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்ட மாத்திரத்திலேயே அல்லாஹ் உடனடியாக வசனத்தை ஆர்வம், லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், நபியே உமக்கு அதிகாரத்தில் எந்த ஒரு பங்கும் கிடையாது. அதை எப்படி நீங்க சொல்லலாம்? அவன் ஜெயிக்கிறான் தோக்குறான், அதை நாள்ல டிசைட் பண்ணானு முடிவு பண்றது நாள்ல உங்க மூஞ்சில ரத்த சாயத்தை ஏற்படுத்திட்டு அவன் தோத்துறணுமா, வெற்றி பெறக்கூடாதா என்று கேட்கக்கூடிய விதமாக லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், நபியே அதிகாரத்தில் உமக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்றான். அவ்வளவு ஒரு கஷ்டமான நேரத்துல வெட்டுப்பட்டு பற்கள் எல்லாம் உடைந்து கீழே விழுந்து ரத்தம் பீறிட்டு ஓடக்கூடிய நேரத்துல ஒரு கோபத்துல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், இன்னைக்கு எங்கேயே இருந்து கொண்டு ஒருத்தன் வந்து வைத்த வரியை வர வைக்கிறோம்ங்கிறான், குடும்பத்தை பிரிக்கிறோம்ங்கிறான், வியாபாரத்தை முடக்கிறோம்ங்கிறான். அப்படி நம்ம மக்கள் நம்புறாங்க. அதற்காக தன்னுடைய பொருளாதாரத்தை இழக்கிறாங்க. அதுபோக வந்து ஒரு குடும்பத்துல மனிதனுக்கு நோய் என்பது இயற்கையா உள்ளது. அல்லாஹ் நாடும் பொழுது நோயை விடுவான், நாடும் போது நோயை எடுத்துருவான். சில பேர்த்துக்கு வந்த நோய் ஒரு கூட கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போயிடும். இப்படி என்ன செய்யும், மருந்து மாத்திரைக்கு அடங்காம அல்லது புது வகை வைரஸ் வைரஸின் மூலமாக கொஞ்ச நாளைக்கு நின்றுட்டு போகும். வயிற்று வலி வந்து மறுநாள் தேவையா போனவங்களும் இருக்கிறாங்க, வயிற்று வலி வந்து அட்மிட் ஆனவங்களும் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் வயிற்று வலி தான். வந்துட்டு போறது உடனே போறதும் இருக்கு, கொஞ்ச நாள் போறதும் இருக்கு. ஒரு நோய் வந்துட்டு போறதுக்கு லேட் ஆகிவிட்டால் இந்த சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன? இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்கங்க, ஈமானை இழந்து விடுகிறார்கள். பேய்க்கும் பார்க்க வேண்டும், நோய்க்கும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி முதல்ல வா மருத்துவர்கிட்ட போறாங்க, கேட்கல, மந்திரிக்க பார்க்கறவன்ட்ட போறாங்க, ஜோசியக்காரன்ட்ட போறாங்க, ஜாதகக்காரன்ட்ட போறாங்க. ஈமானை இழந்து, கற்பை இழந்து, சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து நடுத்தருவுக்கு வந்துடுறாங்க. பார்க்கிறோமா இல்லையா? நடக்குதா இல்லையா? ஆனா இஸ்லாத்துல என்ன, ஒரு நோய் வந்தால் அதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. மருத்துவம் செய்யலாம், இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யலாம். அவன் நாடும் போதுதான் குணமாகும். மருந்து போட்டவன குணமாயிருமா? மருந்து தின்ற உடனே குணமாக வேண்டியதான் உத்தரவாதம் இருக்கிறதா? எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதற்கு என்று ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கிறது. இதன் தமிழ் அழகான ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விட்டவன் விலக்கி கொண்டால் தொட்டவன் கெட்டிக்காரன் அப்படின்னு. நோயை கொடுத்தவன் நோயை எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்துல அதை எவன் அந்த நேரத்துல தொடுறானோ, டாக்டர் தொட்டாண்டா டாக்டரால போச்சு, கைராசி டாக்டர்ன்றுவாங்க. ஒரு தர்காவில போய் கிடந்தானாங்க சொல்லிடுவாங்க, இந்த அவுளியாக்கு இருக்கக்கூடிய மகிமை மாதிரி உலகத்துல எந்த அவுளியாக்கு இல்லைன்றுவாங்க. ஒரு கோயில்ல இருக்கும்போது அந்த மாதிரி இந்த சாமிக்கு இருக்கிற பக்தியும் இந்த சாமிக்கு இருக்கிற அருளும் வேற யாருக்கும் இல்லைன்றுவாங்க. ஒரு சர்ச்சில் போய் நடந்துச்சுன்னு வைங்க, அதே மாதிரி சொல்லிடுவாங்க, இந்த மரியம்மா என்னது மரியா இயேசுநாதர் அப்படியாப்பட்ட ஒரு கிருபையாளர் அப்படின்னு அள்ளி விட்டுறது. அப்ப விட்டவன் விலக்கி கொள்ளக்கூடிய நேரத்துல தொட்டவன் கெட்டிக்காரன். குருவி உட்கார பணம் போல உளுந்த கதைன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி நம்ம மருந்து மாத்திரை நோய் சிகிச்சை எல்லாம் செஞ்சிருப்போம், கேட்காது. கோயில்ல போய் ஒரு நாள் படுப்பான், தர்கால போய் ஒரு நாள் படுப்பான், தேவையா போயிடும். ஆனா தர்கால வருஷ கணக்கா கிடக்கிறான், ஒன்னும் தேவையா போகாம சிந்திக்க மாட்டாங்க.
தர்காவுல வருஷ வருஷமா கிடக்குறாங்களே, காலத்தோட காலமா கிடக்குறாங்களே, நிவாரணம் மாறி டிரான்ஸ்பர் ஆகிட்டு தான் இருக்காங்களே, நிவாரணம் கிடைக்கலையே. இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. இவன் போன நேரத்துக்கு இவன் ஒருத்தன் போதும் ஆயிரம் பேத்துக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு. அங்க ஆயிரம் பேர் கிடப்பான், நோயா கிடப்பான், சீக்கிரம் கிடப்பான், பைத்தியம் பிடிச்சி கிடப்பான், நோய் நொடியில கிடப்பான், உங்க திங்க வழி இல்லாம கிடப்பான். அங்க ஆயிரம் பேர் இருப்பான். இவன் ஒத்த ஆள் ஒரு நாள்ல போய் குணமானாலும் மொத்த பேத்துக்கும் சேர்த்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருவான். அந்த அவுளியாக்கு இருக்கக்கூடிய பவர் உங்களுக்கு தெரியுமா? எப்படியா போட்ட ஆளும் தெரியுமா? நான் எத்தனை மருத்துவர்கிட்ட பார்த்தேன், கேட்கல. ஒரு ராத்திரி தான் போனா முடிஞ்சு போச்சு, எல்லாம் சரியா போச்சு. அப்ப ஏற்கனவே இருக்கிறான் அவன். கோயில்ல குணமாகி வெளியே வந்தானா அவன்? சர்ச்சில் குணமாகி வெளியே வந்தானா அவன்? அப்ப அந்த மக்கள் வந்து சிந்திக்கிறதே கிடையாது. இந்த மக்கள் என்னது, ஏதோ ஒண்ணு நமக்கு நல்லா இருந்தா சரி, நம்மளுக்கு சரியா போயிட்டா சரி அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருக்கிறார்களே ஒழிய, இந்த குடும்பத்தை குலைக்கக்கூடிய வேலை தான் இந்த சூனியத்துல முதல்ல இருக்குது. ஒரு குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. நம்மளும் அங்க பாக்குறோம், இங்க பாக்குறோம், அப்படி எப்படி செய்யறோம், ஒன்னும் சரியாகல. அப்ப நம்மளை தூண்டி விடுறதுக்கு சைத்தான் வந்துடுவான். என்ன செஞ்சிருவான்? இவனை வந்து வழி கெடுக்கணும்டா எங்கேயாவது கொண்டு போய் சேர்க்கணும். நீ அந்த அந்த ஊர்ல வந்து இந்த மை போட்டு பாக்குறவன் இருக்கானாமே, இப்ப வெத்தலையில போட்டு எல்லாத்தையும் காட்டிடுவானாமே. இன்னைக்கு அரசாங்கத்துல எவ்வளவு செலவழிக்கிறாங்க தெரியுமா? ஒவ்வொரு குற்றவாளியையும் தேடுவதற்கு எத்தனை லட்சக்கணக்கில் செலவழிக்கிறாங்க. அமெரிக்காக்காரன் சேட்டலைட் மூலமா ஒசாமா பின் லேடனை தேடினானே, எத்தனை கோடி செலவழிச்சான். இன்னைக்கு இஸ்ரேல்ல வந்து எந்த பொந்துக்குள்ள எந்த புகைக்குள்ள எவன் படுத்து கிடக்குறான்னு தெரியலன்னு எத்தனை லட்சத்தை செலவழிக்கிறான். நம்ம ஆளுக்களை அனுப்பி விடலாமா இல்லையா? போடுறான் மைய போட்டு போடுறான், எங்கடா இருக்கிறான் அவன், பார்க்கலாமா இல்லையா? சாதாரண சிந்திக்கக்கூடிய விளங்கக்கூடிய ஒரு அறிவு கூட இல்லாம இந்த மை போட்டு பார்க்குறான், மாயம் போட்டு பார்க்குறான். அவன்கிட்ட போய் சரி மை போட்டு பார்க்குற நம்மள்ட்ட காட்டுவானா? டிவி ஸ்கிரீன்ல ஓடுமா? நம்ம ஒரு கேமராவில் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாமாண்டா முடி விடுவானா? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அவன் பார்த்து அவன் சொல்லுவான், ஆ அப்படியா, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை? எங்கள் மாமனாருக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனைங்க, எங்கள் சின்ன மாவட்டத்துக்கு. அப்படியா, சரி ரெண்டு பேர் பஞ்சாயத்தா இருக்குதோ, சரி இப்போ உங்க சின்ன மாவட்டம் தான் பெரிய பஞ்சாயத்து, அவங்க தான் செஞ்சு வச்சுட்டான்னு கிளப்பி விட்டுருவோம். நல்லா இருந்ததுல நாளைக்கு சேர வேண்டிய குடும்பம் அல்லது நாளை கழிச்சு சேர்ந்துடும், அது நல்லது கெட்டதுல சேர்ந்துடும். இப்படியான குடும்பத்தை காலத்துக்கும் பகையாளியை மாத்தி விட்டுருவாங்க. எல்லாம் நம்மள்ட்ட ரூட்டு வாங்கிக்கிட்டு செய்யறதான். அவனுக்கு ஒண்ணு எப்படி தெரியும்? அவனுக்கு அவனுக்கு தெரியும் எப்படி நம்புறிய நீங்க? மைய போட்டு பார்த்துருவானா? தோசியம் போட்டு குறி சொல்லி பார்த்துருவானா? சோவியை உருட்டி விட்டு பார்க்க முடியுமா? இப்படி பார்க்க முடியும்னா இந்தியாவுல உளவுத்துறை எதுக்கு? குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும்னா என்னத்துக்கு போல லட்சங்களை செலவு செய்யணும்? அட சூனியம் செஞ்சு ஒருத்தனை முடக்கிடலாம், ஒருத்தனை அழிச்சிடலாம் என்றால் இந்நேரம் நம்ம ஆளுகளுக்கு தெரிஞ்ச நேரம் இஸ்ரேல இருக்கக்கூடிய ஒருத்தனை சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? இல்ல அவனுக்கு தெரிஞ்ச இந்த காசாவை அவன் சும்மா விட்டுருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க நீங்க? நம்ம ஆளுக்கு முதல்ல சவுதி இல்லாம ஆக்கியிருப்பாங்க, மன்னர் சல்மான் இல்லாம ஆக்கியிருப்பாங்க. அவன் தான் மூட்டு அநியாயத்துக்கு காரணம்னு சொல்லி. சரி அவனுக்கு தெரிஞ்சிருந்தா இந்நேரம் இஸ்ரேல இல்லாம ஆக்கியிருப்பான், அமெரிக்காவை தடமாற செஞ்சிருப்பாங்க. சிந்திக்கணுமா இல்லை? எனக்கு லோக்கல்ல ரெண்டு பேர் பஞ்சாயத்து போர்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்குது, கவுன்சிலருக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஊருக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்குது. நம்ம நாட்டுல நம்ம பிரதமர் நம்மளுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அவங்களுக்கு நம்மளை பிடிக்குமா? பிடிக்கல. செஞ்சிருக்கலாமா இல்லையா? ஒண்ணும் இல்லாம ஆக்கிருக்கலாமா இல்லையா? கருணாநிதிக்கு ஜெயலலிதா பிடிச்சிச்சா? ஏதாவது செய்ய முடிஞ்சா? ரெண்டு பேருமே இயற்கை மரணம் தான். ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி தானே மூத்தா போனாங்க. யாரா எதுக்காக செய்ய முடிஞ்சா?
எத்தனை சுட்டு கொள்றாங்கன்னு பாக்குறமே ஒழிய சூனியத்தின் மூலமாக ஆளை காலி பண்ணிட்டாங்க நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூனியத்தின் மூலமாக ஒண்ணு மூலமாக ஆக்கிட்டான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அட சாதாரண ஒரு குற்றவாளியை விசாரிக்கக்கூடிய நேரத்தில் அவனிடமிருந்து உண்மையை பெற்றுக் கொள்வதற்காக சூனியத்தின் மூலமாக அவனை உளர வைக்க முடியுமா? அதுக்கு உண்மை கண்டறியும் சோதனைன்னு சொல்லிட்டு ஆள் மனசுக்குள்ள போய் செய்யக்கூடிய வேலைகளை வேண்டாம் செய்யலாமே ஒழிய இங்க இருந்துகிட்டு மந்திரம் போட்டு மாயம் போட்டு உண்மையை உளரக்கூடிய செய்தியை கொண்டு வர முடியுமா? முடியாது. ஆனா ரசூலுல்லாஹ்க்கு செஞ்சதா நம்புறாங்க அந்த சமுதாயம். எங்க போய் சொல்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டு அவர்கள் வந்து மனநோயால் உளறினார்கள். செஞ்சதை செய்யவில்லை என்று சொன்னார்கள், செய்யாதை செஞ்சோம் என்று சொன்னார்கள், மனைவியோடு சேர்ந்துட்டு சேரவில்லை என்றார்கள், சேராமல் இருந்து சேர்ந்து விட்டோம் என்றார்கள். இப்படியான அவர்களுக்கு தொடர்ச்சியாக ஆறு மாத காலம் பிரம்மை ஊட்டப்பட்டு கொண்டே இருந்தது என்று சொல்லி நம்ம மக்கள் இந்த மாதிரி எழுதி வச்சதன் காரணமாக நம்ம மக்கள் இப்படி நாசமா போய் கொண்டிருக்கிறாங்க. இருக்குது இருக்குது இருக்குதுன்னு. இது உண்மையா? செய்ய முடியுமா? எந்த மனிதனுக்காக எந்த மனிதன் கேடு விளைவிக்க முடியுமா? முடியாது என்றால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முடியுமா? ஒரு சாதாரண ஒரு யூதன் லபீத் இப்னு அஹசம் என்று சொல்லக்கூடியவன் சிக்கு முடியையும் சீப்பையும் வைத்து ஒரு அல்லாஹ்வுடைய தூதரை, அகில உலக தலைவரை, இறைவனின் பேர் அருளை முடக்கி விட்டான் என்றால், உளர விட்டு விட்டான் என்றால் இந்த சமுதாயம் இது இன்னும் நம்புது. இது அறிவுஜீவிகளாக இருக்கக்கூடியவர்கள் நம்புறார்கள். அல்லாஹ் நாடு நாள் நடக்கும் நம்புறாங்க. அல்லாஹ் கெட்டதுக்கு நாடுவானா? விபச்சாரத்துக்கு அல்லாஹ் நாடுவானா? தர்கா வழிபாட்டுக்கு அல்லாஹ் நாடுவானா? திருடுவதற்கு அல்லாஹ் நாடுவானா? அனைத்தும் விதியில உள்ளது என்பது மாற்று கருத்து இல்ல. கெட்ட விஷயங்களை ஃபாஹிச தீமையானது அல்லாஹ் நாடுவானா? அசிங்கமானது அருவருப்பானது அல்லாஹ் ஏவுவானா? எப்படி ஏவுவாங்க? அல்லாஹ்வுடைய தூதரை முடக்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. அது மாதிரி சூரத்துல் பக்கராவுல வரக்கூடிய ஒரு குர்ஆன் வசனத்தை வைத்து தப்பும் தவறுமாக அந்த மக்களை என்ன செய்றாங்க? வழியெடுத்து நாசமாக்குறாங்க. அதாவது என்னது, அந்த சைத்தான்கள் ஹாரூத் மாரூத் என்ற இந்த சைத்தான்கள் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்றாங்க. இதை செய்து நீங்கள் காஃபிராகி விடாது என்று சொல்லாமல் யாருக்கும் இந்த சூனியத்தை, அதாவது சூனியம் என்றால் சிகிர், சிகிர் என்றால் அதுக்கு அர்த்தம் பல இருக்கிறது. இவங்க சொல்லக்கூடிய அர்த்தம் எதுவுமே கிடையாது. இந்த முடக்கிறது, உருட்டுறது, பெரட்டுறது, பிரிக்கிறது, ஒண்ணுமில்லாம ஆக்குறது, இந்த அர்த்தமே சிகிருக்கு கிடையாது. சிகிர் என்ற சொல்லுக்கு அதைத்தான் நம்ம மக்கள் சூனியம்னு சொல்றாங்க. அரபில சிகிர் என்று வரக்கூடிய வார்த்தைக்கு நம்ம மக்கள் சூனியம்னு சொல்றாங்க. இந்த சூனியம் என்று சொல்றோமா இல்லையா? தமிழ்ல சூனியம்னா ஒண்ணும் இல்லைன்ற அர்த்தம், ஒண்ணுமே இல்லைன்ற அர்த்தம். ஜீரோன்னு சொல்றோமா இல்லையா? இது சூனிய பிரதேசம் அப்படின்னா என்னது? ஒண்ணும் இல்லைன்ற அர்த்தம். இவன் பொண்டாட்டி மூத்தா போச்சுக்க, அதுக்கப்புறம் வாழ்க்கையே சூனியமா போச்சு அப்படின்னா பிரகாசமா இருக்கான்னு இல்ல, ஒண்ணும் இல்லைன்ற அர்த்தம். வெறுமையாக இருப்பது, அதற்கு பேர் தான் சூனியம்ங்கிறது தமிழ்ல. ஆனா சிஹிர் என்று சொல்லக்கூடியதுக்கு பொய்ன்ற அர்த்தம் இருக்குது. அஃபசிஹுருன் ஹாதா, நரகத்தை பத்தி, நரகத்தை இங்க பொய் என்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மறுமையில் அல்லாஹ் அவனை கூப்பிட்டு கேட்கிறான், அஃபசிஹ்ருன் ஹாதா, இதுதான் நீ பொய் என்று சொல்லி கொண்டிருந்தது என்று நரகத்தை காமிக்கிறான். அப்ப பொய் என்ற அர்த்தத்துல சிஹ்ர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கண்கட்டி வித்தை, ஏமாற்று வித்தை, ஒன்னை வச்சு இன்னொன்னை காட்டுறது. இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறுல சொல்லப்படுது. கயிறுகளையும் கைத்தறிகளையும் தூக்கி போடுறாங்க, அது வித்தை செய்து மேஜிக் செய்து தூக்கி போடுகிறார்கள். மக்களுடைய பார்வைக்கு அது பாம்பு மாதிரியான ஒரு நெளிவது போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டது. அப்படி செய்யலாம், மேஜிக் செய்யறாங்களா இல்லையா, தந்திரம். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒண்ணு மூலமா ஆளை காலி பண்ணிடுவாங்க. எப்படி நடந்துச்சுன்னு தெரியாது, பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். சில நேரங்களில் கேமராவில் சிக்காமையெல்லாம் நடக்கும். பல நேரங்களில் கேமராவில் மாட்டிட்டாலும் அவ்வளவு வேகமான மூவ்மெண்ட்டுகளின் மூலமாக மக்களுடைய கண்களை என்ன செய்யறது, வயப்படுத்துறது. இந்த மாதிரியான தந்திர வித்தைகளுக்கு என்ன செய்யப்படுது, சூனியம் என்று சொல்லப்படுது. தந்திரம் செய்யக்கூடிய, மேஜிக் செய்யக்கூடிய இதுக்கு சூனியம் என்று சொல்லப்படுது. ஃப்ராடுத்தனம் அதற்கு சூனியம் என்று சொல்லப்படுது. ஜோசியம் வந்து சூனியத்தினுடைய ஒரு வகைங்கிறாங்க. ஜோசியம் உண்மையா? அது ஃப்ராடு. நட்சத்திர கலை என்பது அதாவது சூனியத்தினுடைய ஒரு வகைங்கிறாங்க, அது ஃப்ராடுன்னு அர்த்தம். அப்ப ஃப்ராடு அந்த அர்த்தத்துல பயன்படுத்தப்படுது, பொய் என்ற அர்த்தத்துல பயன்படுத்தப்படுது. அது போக கல ஏமாற்றக்கூடியது, வசியம் பண்ணக்கூடியது. அதாவது வசியம் பண்ணோம்னா நம்ம சொல்லக்கூடிய சொல்றக்கா இல்லையா, ரசிக்கிறீங்களா இல்லையா, அதுக்கு சூனியம்னு சொல்லப்படுது. இன்னலி பயானி இல்ல சிகரா அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பேச்சுல வந்து ஒரு வசியம் இருக்கிறது, மக்களை கவரக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்ப இதுதான் சூனியம் என்று சொல்லப்படுகிறது ஒழிய குர்ஆன்ல எந்த ஒரு இடத்துலையும் சூனியம் என்றால் முடக்கிறது, ஒண்ணுமில்லாமல் ஆக்குறது, பிரிக்கிறது, குடும்பத்தை குலைக்கிறது, நாசமாக்குறது, அந்த அர்த்தமே கிடையாது. ஆனா அந்த அர்த்தத்துல மக்கள் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அது கூட அந்த குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் அந்த வசனத்துல சூரத்துல் பக்ராவுல நூத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல அந்த செய்தியை கூட அல்லாஹ் எப்படி சொல்றான், அவர்கள் வந்து எனது காபிராகி விடாது என்று சொல்லி யாருக்கும் அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. எதன் மூலமாக கணவன் மனைவியை அவர்கள் பிரிக்க முடியுமோ அதை மட்டும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அதுவும் அல்லாஹ் நாடினாலே தவிர அல்லாஹ் சொல்றான். ஆனா கற்றுக்கொண்டது சூனியம் கிடையாது, கற்றுக் கொடுத்தது சூனியம் கிடையாது, கற்றுக்கொண்டதும் சூனியம் கிடையாது. அவன் சூனியத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு வச்ச நிபந்தனை என்ன, இது கற்றுக்கொண்டால் காஃபிராகி விடுவே அப்படின்ட்டு. அப்ப அவங்க மானம்ட்டாங்க. மானம் என்று எதன் மூலமாக கணவன் மனைவியை பிரிக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள். அதன் மூலமாக இல்லா எதின் இல்லா அல்லாஹ் நாடினாலே தவிர யாருக்கும் எந்த கேடும் செய்ய முடியாது. சரி, அப்ப அல்லாஹ் நாடுனா சூனியத்திற்கு அந்த கற்றுக்கொண்ட கணவன் மனைவி பிரச்சனைக்கு பிரிவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றினாலும் இது விஷயம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் தெளிவுபடுத்துது. சைத்தான் என்பவன் கடலின் நடுவுல சிம்மாசனத்தை அமைத்துக் கொண்டு, அந்த இப்லீஸ் என்பவன் தன்னுடைய படை பட்டாளங்கள் சைத்தான்களை எல்லாம் அழைத்து என்ன செய்வான், இன்னன்னைக்கு நீங்க என்னென்ன நாள்ல என்னென்ன காரியங்கள் பண்ணியிருக்கிறியே என்று அவன் கேட்பான். அவன் கேட்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொருத்தனும் அவன் சொல்லுவான், நான் அதை செஞ்சேன். சைத்தான் செய்யக்கூடிய வேலை என்ன, குழப்பம் பண்றதானே, குழப்பம் பண்றது, பிரிவினை ஏற்படுத்துறது, அதுங்கிறது இதுங்கிறது, நாசம் பண்றது, நல்ல வழியில செல்ல செல்ல விடாமல் தடுப்பது, இதுக்கெல்லாம் உள்ளத்துல ஊசலாட்டத்தை உண்டு பண்ணி தான் சைத்தானுடைய வேலை. இந்த காரியங்களை எல்லாம் செய்தேன் என்று சொல்லி சைத்தான்கள் என்ன செய்வான், தலைவன் சொல்லுவான். அவன் வந்து அவன் அந்த இந்த மாதிரியாக சொல்லக்கூடிய ஆட்களை வந்து பெரிய அளவுல என்ன செய்ய மாட்டான், கௌரவப்படுத்த மாட்டான், கண்ணியப்படுத்த மாட்டான். அப்படியா அப்படியா போ போ அப்படின்றான். ஒருத்தன் வந்து சொல்லுவான், நான் வந்து இன்னைக்கு கணவன் மனைவி பிரிக்காமல் விடவில்லை, பிரிச்சு தள்ளிட்டேன், பிரிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அவனை கூப்பிட்டு அரவணைச்சு நீ தான் சரியான ஆள் என்று சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப கணவன் மனைவிக்கு இடையில பிரிவினை உண்டாக்குவதை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அதன் மூலமாக அல்லாஹ் நாடினாலே தவிர எதுவும் நடக்காது. அப்ப கணவன் மனைவி பிரிவு பிரிவினை என்பது சைத்தானுடைய வேலை. அப்ப சைத்தானுடைய வேலை என்றால் அது என்ன விளங்கணுமா இல்லையா? தந்திரத்தின் மூலம் மந்திரத்தின் மூலமா பிரிக்கிறது இல்ல, பேச்சு. கணவன் மனைவி வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, ரோட்ல போறவன் ஏதாவது ஒண்ணு பேசி போட்டான், உன் பொண்டாட்டி அங்க வாத்தாமுங்கிறான், உன் பொண்டாட்டி உன் மாப்பிள்ளை இங்க வாத்தாமுங்கிறான், எதையோ ஒன்னை கிளப்பி விடுறது. அல்லது ஏற்கனவே அவங்க ஒரு சந்தோஷ சந்தேகம் இருக்கக்கூடிய நேரத்துல உள்ளத்துல ஊசலாட்டத்தை உண்டு பண்றது, இதனால பிரிகிறது. அதுபோக மாமியா மருமக சண்டை பெரிய இவன சூனியக்காரியலா மாமியா மரும மாமியா என்ன செய்யுது, மருமகளை வந்து நம்ம மகனை விட்டு பிரிச்சிடணும். சில எல்லா எல்லாரும் அப்படி கிடையாது. சில நேரங்கள்ல மகனை கைக்கில ஓட்டுக்கிட்டு, அதாவது மாமியார்களுக்கு எதிராக மகனை திருப்பக்கூடிய நேரத்துல என்ன செய்வாங்க, நம்ம மகன் நம்மனை விட்டுட்டு போயிடுவானோ, நம்மளை பிரிச்சு எல்லாம் போயிடுவானோ, அவனை வச்சுதான் நம்ம பொழப்பு தளப்பு வருமானம் எல்லாம் இருக்குது என்பதற்காக என்ன செய்வாங்கண்டா, அந்த திட்டுறது, அந்த பேசுறது, அவர்களை வந்து வாழ விடாம ஆக்குறது, அந்த மாதிரியாக என்னது பிரிக்கிறாங்க. இவர்கள்லாம் சூனியக்காரிகள். அப்ப மாமியா மருமகள்லாம் மகனை விட்டு பிரிச்சிடுறாங்க, மாமியாரை விட்டு பிரிச்சிடுறாங்க, இப்படிலாம் நடக்கிறது. அப்ப இந்த சைத்தானுடைய ஊசலாட்டம் தூண்டுதல் இருக்கா இல்லையா, இதன் மூலமாக நடக்கக்கூடியது. இது எல்லா விஷயத்திலும் நடக்குமா? எல்லாத்துக்கும் நடக்குமா? பிரியக்கூடியவர்கள் யாரும் அந்த அந்த கலையின் மூலமாக பிரியல, இணைந்து வாழக்கூடியவர்கள் யாரும் என்னது எப்படி இந்த பிரச்சனை இல்லாமல் பிரியல, இணையல. அப்ப நடக்கிறது என்ன, கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்த அன்பு அரவணைப்பு, அவர்கள் எடுக்கக்கூடிய பாசம், அவர்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, இது அவர்களை இணைக்கும். யார் என்ன பிரச்சனை, உன் பொண்டாட்டி அங்க பார்த்தோம் சொன்னாலும் பார்த்துட்டு போடா, இருந்துட்டு போட்டோம்டா அப்படின்னு போயிடுவான். என் பொண்டாட்டி தானே பார்த்த, உன் பொண்டாட்டி யாரும் கூட்டிட்டு போல அப்படின்னு போயிடுவான். இது அந்த இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையே இணக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு புருஷன் மேல ஒரு பொண்டாட்டி நம்பிக்கை வச்சிருக்கிறா, பொண்டாட்டி புருஷன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறான், அவர்களுக்கு இடையில பிரிவினை வராது. எங்க ஊசலாட்டங்களும் தட்டு தடுமாற்றங்களும் ஏற்படுதோ அங்க பிரச்சனை உண்டாயிரும். சின்ன ஒரு பொறி போதும் பெரிய பந்து, நெருப்பு பந்து உண்டாகிறதுக்கு. சின்ன ஒரு பொறி இருந்தா என்ன செஞ்சிடும், பெரிய நெருப்பு பந்து உண்டாயிரும். ஏற்கனவே ரெண்டு பேத்துக்கு இடையில புகைச்சலா இருக்குது, புருஷன் சரியில்லைன்னு பொண்டாட்டி ஒரு பக்கம், பொண்டாட்டி சரியில்லைன்னு புருஷன் ஒரு பக்கம் பேசிக்கிறீங்கள, இந்த மாதிரியான ஒரு பொறி தட்டுச்சுன்னு வைங்க, அதுவே பெரிய பிரச்சனைக்கு பிரிவுக்கு காரணமா போயிடும். அப்ப சைத்தான் இந்த வேலையை இலகுவாக செஞ்சுட்டு போயிருவான். இதுதான் இந்த சூரத்துல் பகராவுல நூத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லப்படுதே ஒழிய அங்கேயும் சூனியம் சொல்லப்படாது. இது ஒண்ணுதான் கத்துக் கொடுத்தாங்க. எதை? கணவன் மனைவி பிரிவினை உண்டாக்குவது, அது அல்லாஹ் நாடினாலே தவிர நடக்காது. அப்ப கணவன் மனைவி பிரிக்கிற வேலை என்பது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது சைத்தானுடைய வேலை. அப்ப அந்த சைத்தானுடைய தீண்டுதல்ல இருந்து நம்ம பாதுகாப்பு தேடணும். அப்ப இதுதானே ஒழிய ஒரு பில்லி சூனியம் என்று ஒன்றோ அதன் மூலமா மக்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், மக்களுக்கு கேடு விளைவிக்க முடியும், மக்களை பிரிக்க முடியும், குடும்பத்தை உடைக்க முடியும், வியாபாரத்தை நஷ்டமாக்க முடியும் எந்த ஒன்றும் கிடையாது. அதுக்கு அந்த அர்த்தமே கிடையாது. அகராதியில அந்த அர்த்தமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம மக்கள் மற்ற மற்ற மதத்தவர்களோட பழகக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய நம்பிக்கை நமக்கு அப்படியே வந்து விடுது. பேய் பிசாசு நம்பிக்கையெல்லாம் அங்கிருந்து வந்ததுதான். இந்த பில்லி சூனி நம்பிக்கையெல்லாம் அங்கிருந்து வந்ததுதான். அதற்கு தோதா நம்ம ஆதாரம் தேடுறமே ஒழிய, மக்கள் நம்பிக்கைக்கு தோதா நம்ம ஆதாரம் தேடுறமே ஒழிய, இருக்கிற ஆதாரத்தை வச்சு நம்ம விளங்குறது இல்லை. அப்ப இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அதனால பில்லி சூனியம் என்பது அது வெறும் பித்தலாட்டம், ஒரு மேஜிக், ஒரு தந்திரம், ஒரு வித்தை. இதைத்தான் சொல்லணுமே ஒழிய மேஜிக் தான் சூனியம்ங்கிறது. சிஹர் என்றால் மேஜிக்னு அர்த்தம் இங்கிலீஷ்ல. இந்த அதாவது தந்திரம், இதெல்லாம் வித்தை இருக்கா இல்லையா, இதெல்லாம் சாதாரணமா எல்லாரும் செய்யக்கூடியது. இதை வச்சுக்கிட்டே எனக்கு வந்து என்ன செய்யணும், சக்தி இருக்குதுன்னு சொல்லக்கூடியது black magic man. Magic, black magic, தந்திரம், அதாவது வித்தை காட்டுறது. பிளாக் மேஜிக் இந்த தந்திரத்தை கத்து வச்சுக்கிட்டு எனக்கு சக்தி இருக்குது, சும்மா ரெண்டு மண்டை ஓட்டை முன்னாடி வச்சுக்கிறேன்னு, ரெண்டு எலும்பை வச்சுக்கிறேன்னு, நாலு தஸ்மி மணி சங்கிலியை தூக்கி போட்டுக்கிறேன்னு, இவன் யார் என்ன செஞ்சிருவான், இவன் சூனியக்காரனா மாறிடுவான். ஆனா எந்த ஒரு சக்தியும் இருக்காது, எந்த ஒரு ஆற்றலும் இருக்காது, எல்லாமே ஃப்ராடு தான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பில்லி சூனியம் என்பது ஒரு ஏமாற்று வேலை. இதுல நம்பி ஈமானை விட்டு வெளியேறி விடாமல், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடாமல் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.